வேதம் இறைவன் திருமேனி. சகல வேதங்களும் இறைவனின் திருவுருவமே. திருப்புகழ் என்பது முருகனின் அழகனின் திருவுருவமே. தன தனன தான தந்த தன தனன தான தந்த தன தனன தான தந்த தனதான. அவனி தனிலே பிறந்து மதலையெனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்து இளையோனாய். அருமழலையே மிகுந்து குதலை மொழியே புகன்று அதிவிதமதாய் வளர்ந்து பதினாறாய். சிவகலைகளாகமங்கள் மிகவும் அறையோதும் அன்பர் திருவடிகளே நினைந்து துதியாமல் தெரிவயர்கள் ஆசை மின்றி வெகு கவலையாயுழன்று திரியுமடியேனையுந்தன் அடிசேராய். மௌன உபதேச சம்பு மதியருகுவேணி தும்பை மணிமுடியின் மீதணிந்த மகதேவர் மணமகிழவே அணைந்து ஒரு புறமதாக வந்த மலைமகள் குமார துங்க வடிவேலா. பவனி வரவே உகந்து மயிலின் மிசையே திகழ்ந்து படியதிரவே நடந்த கழல்வீரா. பரமபதமே செறிந்த முருகனெனவே உகந்து பழனி மலை மேல் அமர்ந்த பெருமாளே. தன தனன தான தந்த தன தனன தான தந்த தன தனன தான தந்த தனதான. அவனி தனிலே பிறந்து மதலையெனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்து இளையோனாய். இது இறைவனின் திருவுருவம் ஆகிய வேத வாசகம். அவனிதனிலே பிறந்து, அவனி அப்படின்னோடனே நாம் இந்த பூமி அப்படின்னு நினச்சிட்றோம். இப்போ மனிதனுக்கும் விலங்குக்கும் ஒரே ஒரு வித்தியாசம்தான். விலங்குகளுக்கு அறிவு கிடையாது, மனிதனுக்கு அறிவு உண்டு. அது ஐந்து அறிவுக்குள்ளே வந்துடுது, நம்மளுது ஆறாத அறிவு. அப்போ அந்த ஆறு முகனை அடைய நம்மிடத்தில் ஒரு அறிவு உண்டு. அப்போ அப்பேற்பட்ட அறிவு பிறந்தும் குழந்தை என தவழ்ந்து, அழகு பெறும் வகையில் நடைப்பழகி, அந்த அறிவு நல்லா ஒரு வளர்ச்சி அடைந்து இருக்கிறது. அப்போ இளமையில் கல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இளையோனாய் திருஞான சம்பந்தர் மாதிரி. அப்படி நம்ம என்ன பண்ணிடணும், ஞானத்தை நாம் வாழ்க்கையில் முக்கிய அங்கமாக நாம் கருதுகிறோமா அப்படின்னு நம்ம கொஞ்சம் கேள்வி கேட்டு பார்த்துக்கலாம். எதற்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்குறோமே இறைவனை பற்றிய கல்விக்கு. இப்போ அரிய மழலை சொல்லே மிகுந்து வர, நம்ம பேச்சில் அந்த சொல் என்பது மிக மிக அவசியம். ஏன்னா அந்த சொல் தான் நாம் மேலானவர்களா இல்லை கீழானவர்களா அப்படிங்கிறத ஒரு நம்மை தீர்மானிக்கக்கூடிய விஷயமா இருக்குது. இப்போ அந்த குதலை மொழியே பேசி அதிக விதமாக வயதுக்கு ஒப்ப வளர்ந்தோம். 16 வயதுன்னு சொல்கிறாங்க. அதாவது டீனேஜ் வந்துருச்சு, மெச்சூர் ஆயிட்டேன்னு சொல்கிற மாதிரி இறைவன் நாம் ஒரு அறிவு அடையிற வரைக்கும் நாம் செய்வது பாவமாகாது. அதான் அரியா குழந்தை தெரியாமல் செஞ்சிருச்சுன்னு சொல்லுவாங்க. ஆனால் நமக்கு அறிவு என்பது வயதாக ஆக நமக்கு என்ன வர வேண்டும்? அந்த அறிவில் ஒரு மெய் உணர்வு வர வேண்டும். பொய் உணர்வுலே அல்லவா இருக்கிறோம். அதை தான் சொல்கிறாங்க, அதிக விதமாக வளர்ந்தோம், ஆள் வளர்ந்தாலும் அறிவு வளரல. இப்போ வயது என்ன ஆயிடுச்சு? 16 ஆகி பதினிடத்தில் சென்று மனம் ஆறக்கூடிய வயது வந்துவிட்டது. அது ஒவ்வொருத்தருக்கு 5 வயசுலேயே வந்துடுது, ஒருத்தருக்கு 50 வயசானாலும் வரமாட்டேங்குது. வயதை பாலாக்கி கொண்டு போகக்கூடிய பாவத்தை எங்கு சென்று கழிப்பது? ஏற்கனவே நாம் சேர்த்து வைத்த பாவங்கள் ஒரு பக்கம் இருக்க, இறைவன் கொடுத்த இந்த வயதை பாலாக்கி வெறும் நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக மட்டுமல்ல இந்த வாழ்வு. பரிசுத்தமான இறைவனை பற்றி அறிந்து கொண்டு அவனுடைய மேன்மையான எண்ணங்களை நாம் உயிர் மூச்சு போல் கருதி நம் வாழ்க்கையில் கடைபிடித்து வெல்ல வேண்டிய தருணம். அப்போது நாம் உறக்கத்தில் இருக்கலாமா? அதனால தான் தட்டி எழுப்புறாங்க. வயது 16 ஆயிடுச்சு, அதை தான் சொல்லுவாங்க, ஆறு கழுத வயசாயிடுச்சு, இப்படியெல்லாம் பழமொழிகள் சொன்னதுண்டு. அப்போ அந்த பதியை தேடி அடைவதற்கு என்ன வழி, அதையும் அவங்களே சொல்கிறாங்க. சைவ நூல்கள், சிவ ஆகமங்கள். இப்போ நூல்கள் அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம் பொதுவாக. சிவக்கலைகள், சிவக்கலைகள் பொங்கி விளையாடக்கூடிய இடம்தான் திருவாசகம். அதுபோல சிவபுராணம், தேவாரம், இது போன்ற நூல்கள். இந்த வேதங்களை, மிக்க வேதங்களை ஓதும் அன்பர்களுடைய திருவடிகளையே நினையாமல், திருவடிகளை நினைந்து துதியாமல் நம்ம இன்னும் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? ஏதோ ஒரு நினைவுக்குள்ள போய் ஒரு வீடு கட்டி வச்சிருக்கிறோம். அந்த வீடு எப்போ வேணாலும் இடிஞ்சு விழுந்துரும். அப்புறம் வீடு இல்லாமல் தான் நிற்கணும். அதனால் இறைவன் நமக்காக ஒரு மாளிகையை கட்டித் தருகிறார். அந்த மாளிகையை உள் சென்று அமர்ந்து கொண்டால் நிம்மதியாக வாழலாம். அப்போ அந்த மாளிகை என்ன, அதெல்லாம் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். தெரிவையர்கள் ஆசை மிஞ்சி, மனம் புலன் அதில் ஆசை அதிகமாக ஆக அவஸ்தையும் அதிகமாகும். ஒரு வீடு போதும்னு நினச்சா நிம்மதியாக வாழலாம். அதுவே தேவைக்கு கட்டிக்கணும். தேவைக்கு மீறி கட்டிக்கொண்டு அதற்காகவே உழைத்து வயதை பூரா பாழாக்குனா அந்த வீட்டை எங்கேயாவது எடுத்துகிட்டு போக முடியுமா? முடியாது. அப்போ நாம் சொல்லக்கூடிய இந்த மெய் வீடானது அறிவில் வளரக்கூடிய அந்த வைகுண்டமும் அந்த ஸ்வர்கலோகமும் தான். ஏன்னா ஸ்வர்கலோகம் என்பது எங்கு கட்டப்படுகிறது என்றால் நம் நினைவில் தான் கட்டப்படுகிறது. இப்போ நினைவென்னும் ஆகாயத்தில் தான் ஸ்வர்கலோகம் கட்டப்படுகிறது. காலம் பூரா நினைவில் தீங்கையே வைத்து கொண்டிருந்தால் இறுதியில் நம் கதி என்ன? இப்போ நான் எங்கே தீங்க வச்சிருக்கேன்? என் மனதில் எந்த தீங்கும் இல்லை. அப்போ கவலை இருக்கே, நாளை பற்றிய பயம் இருக்கே. இப்போ சும்மா இருக்கிறது இல்லையே, மனசு என்ன பண்ணிகிட்டே இருக்கு? பட்டாசு மாதிரி எப்போ பார்த்தாலும் வெடிச்சு அதிகப்படியான தேவையற்ற எண்ணங்களை உருவாக்கி கொண்டிருக்கிறதே. இப்போ இந்த தேவையற்ற எண்ணங்கள் அதிகமாகும் போது எப்படி ஒரு குப்பை தொட்டியில் குப்பை சேர்கிறதோ அது போல அது சேர்ந்து நிச்சயமாக ஒரு நாள் நமக்கு இடையூறு விளைவிக்கும். அதே மனதில் நல்ல எண்ணங்களை அதிகமாக சேர்த்து கொள்ளும்போது இப்படி யாரோட போய் கூடணும்னு சொல்றாங்க? அந்த அறிவுடையவர்களோடு. இனிது இனிது ஏகாந்தம் இனிது அதனினும் இனிது அறிவுள்ளாரை காணுதல், அவரோடு தனித்திருத்தல் மிகவும் இனிது அப்படின்னு ஔவையார் சொல்றாங்க. அப்ப அந்த அறிவுள்ளாரோடு எப்படி சேர முடியும்? இன்று போய் நாம் திருவாசகம் படிக்கும்போது மாணிக்க வாசகரோடு சேர்ந்து கொள்ளலாம். திருப்புகழ் படிக்கும்போது அருணகிரிநாதரோடு சேர்ந்து கொள்ளலாம். திருக்குரான் படிக்கும்போது நபிகள் நாயகத்தோடு சேர்ந்து கொள்ளலாம். அதுபோல பைபிள் வாசிக்கும் போது கர்த்தருடனே நாம் சேர்ந்து கொள்ள முடியும். எது வேணுமோ அதை எடுத்து படிக்கணும். அதை விட்டுட்டு ஒன்று பெரிது ஒன்று சிறிது, இது உயர்ந்தது இது தாழ்ந்தது அப்படின்ற எண்ணத்தை இன்னும் புண்ணியம் பண்ண போகிற வழியில் இன்னும் பாவத்தை சேர்த்துட்டு போகக்கூடாது. அதனால் இறைவனை அடைவதற்கான வழிகாட்டிகள் தான் வேதங்கள். பெயர் வேறாக இருக்கலாம், மொழி வேறாக இருக்கலாம், அன்பு ஒன்று தானே, சொல்லக்கூடிய சத்திய வார்த்தை ஒன்று தானே. அப்போ நாம் இப்படி திரிகின்ற மனதை இறைவனடி சேர்க்க வேண்டும். எப்படி சேர்க்க முடியும்? மௌன உபதேச சம்பு, சும்மா இருத்தல், மனதை ஒருநிலைப்படுத்தல். இப்போ மௌன விரதம் என்பது வாயை மட்டும் மூடிக்கொண்டிருப்பதில்லை, மனதை மூடிக்கொள்ள வேண்டும். இப்போ மனதில் ஒரு கவலை வருதா சொல்லுங்க, இறைவன் என்னோடு இருக்கிறான், கவலை ஓடிப்போ அப்படின்னு சொல்லுங்க. மனதில் ஒரு பயம் இருக்கா, அப்பன் கூட இருக்கும்போது என்ன பயம் அப்படின்னு சொல்லுங்க. அதுபோல மனதில் கோபம் வருகிறதா, இறைவன் கோபம் நரகத்திற்கான நுழைவாயில்னு சொல்லியிருக்காங்கன்னு சொல்லுங்க. அதுபோல ஆசையும் பேராசையும் வருகிறதா, ஆசை அழிவுக்கே வழிவகுக்கும் அப்படின்னு vedham சொல்லுகிறது, இறைவன் சொல்லுகிறார், இறைவனின் வேதனாவை சொல்லுகிறது என்று மனதில் மனப்பாடம் செய்யுங்கள், பதிய வையுங்கள். அப்ப இந்த மாதிரி பதிய பதிய நினைவு மாற தேகம் மாறுகிறது. இப்ப நினைவுல தான் எல்லாமே இருக்கு. நினைவுல யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது. நம்மளும் நம்ம யாருக்கும் உதவி செய்யலைனா கூட யாருக்கும் உபதிரம் செய்யாம ஒரு வாழ்க்கையை அன்பு பாராட்டி வாழ வேண்டும். இதுதான் வாழ்க்கையிலுடைய நெறிகளையும் ஒழுங்குகளையும் பின்பற்றுதல். அந்த ரெண்டுமே இல்லைன்னா வாழ்கிற வாழ்க்கையில் என்ன பலன் கிடைக்க போகுது? மதியரு அருகு வேணி தும்பை, ஈஸ்வரன் யாரு? பிறை சந்திரன் அணிந்தவன், அருகம்புல் அவனுக்கு பிடித்தமானது, கங்கை தும்பைப்பூ, இது போன்ற சுத்தமான பொருட்களான அந்த இதை அனைத்துமே மணிமுடியின் மீது அணிந்த மகதேவர் அப்படின்றாங்க. அப்ப அந்த மணிமுடியில மணிமுடி ஜடாமுடி அது எப்படி இருக்குன்னா அறிவே முடியாக, அறிவே பிறைச்சந்திரனாக, அதுதான் அந்த அருகம்புல் போல சுத்தமாகவும், கங்கா நதி போல வற்றாத ஜீவ நதியாகவும், தும்பைப்பூ போல நம் மனதை மாற்றும் மருந்தாகவும் இன்று வரை செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அப்ப அந்த மணிமுடி மேல் அணிந்த மகாதேவர். இப்ப இப்படி வேதம்தான் இறைவனுடைய தலை, அந்த கபாலீஸ்வரருடைய தலையாக இருக்கிறது அப்படி நம்ம ஒப்புக்கொண்டாதான் அதனால நம்ம என்ன பண்ண முடியும்? மனமகிழவே அணைந்து அதை இப்படி தழுவி அணைத்து கொண்டு ஒரு புதமதாக வந்த அவரது ஒரு புறத்தில் வந்து அமர்ந்த மலைமகள் குமாரத்துங்கை. அப்ப பார்வதியின் குமரனான அந்த முருகனை, அழகனை, பரிசுத்தமானவனை, கூர்மையான வேலுடையவன். எப்பேற்பட்ட வேல்னா சூரபத்மனையே ரெண்டா பொளந்தது. அப்ப நமக்குள்ள இருக்க மனம் என்னும் அரக்கனை தவிடுபொடியாக்கிவிடும். அப்பேற்பட்ட அறிவின் ஞானத்தின் ஒரு பேரொளி அது, ஞானத்தின் வடிவம். படியதரவே நடந்து இப்போ நம்முடைய ஞானத்தை நோக்கிய பயணங்கள் இப்படி தெளிவாக காதில் மணி அடித்தது போல நம் மனம் அதில் வந்து ஊற வேண்டும், அதில் வந்து திளைக்க வேண்டும். அதுதான் படியதிரவே நடந்த நடராஜர். இப்போ முருகன் இப்படித்தான் மயில் மீது அமர்கிறார். மயில் என்பது ஜீவன், ஜீவன் மீது இறைவன் வந்து இப்படி திடமா எப்படி முருகர் மயில் வாகனத்தில் சென்றால் கண் கொள்ளா காட்சியாக இருக்கும், அதுபோல மயிலாகிய ஜீவன் மீது கழல் வீரா, நம்மை வெற்றி கொண்ட வீரனான முருகன் பரமபதமே செறிந்த மோட்ச வீட்டுக்கு நம்மை இப்படி நம் நினைவை கூட்டிக் கொண்டு செல்கிறார். அப்போ அந்த நேரத்தில் அந்த வேலை இருக்குது, இந்த வேலை இருக்குது, இது இருக்குது, அது பண்ணு, இதில் நான் இல்லைன்னா உலகம் விடியாது, இந்த நினப்பு தான் நமக்கு. அனைத்தையும் இயக்கி கொண்டிருப்பவன் இறைவன். அவனன்றி ஒரு அணுவும் அசையாது. அவனன்றி எந்த துன்பத்திலிருந்தும் இன்பத்திலிருந்தும் வெளிவர முடியாது. போதை. அப்போ மனம் அப்படியே அதிலே போய் நம்மை ஏதோ ஒரு அழிவுக்கு இட்டு சென்று விடும். இப்போ முருகன் எனவே உகந்து, அப்போ முருகன் என்ற பெயரில் இப்படி நம் மனதில் விளங்கி பழனி மலை மேல் அமர்ந்த பெருமாளே. அவர் எங்கே அமர்றாரோ அதெல்லாம் குன்று இருக்கும் இடமெல்லாம் முருகன் இருப்பான்னு சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் இதயத்தில் ஒரு குன்று அமைத்து அங்கு ஆலயம் என்னும் அந்த கோயிலில் முருகனை இப்படி அமர வைத்து நாம் பத்திரமாக அந்த மனதை பூட்டி வைக்க வேண்டும் அல்லவா? அவனை நினைத்து நினைத்து மனமுருகி அறிவாக இப்படி அவனை காண வேண்டுமல்லவா? இதற்குத்தானே இறைவன் மனிதனுக்கு அறிவு கொடுத்தது. அப்ப அறிவு என்பது யாராலும் எட்டி தீண்டப்பட முடியாத மகாமகா பரிசுத்த ஆவியாகிய இறைவன். அப்பேற்பட்ட இறைவனை இப்படி நாம் வணங்கும் போது, தொழுகை செய்யும் போது, அவனை மனதில் ஒருநிலைப்படுத்தும் போது நாம் அதை பெற்றுக்கொண்டு எக்கோடி காலமும் இன்பமாக வாழ முடியும். இது காகுத்தன் அப்பா அவர்கள் இந்த அடிமைக்கு சொல்லிக் கொடுத்த திருமந்திரம். இப்போ இதுதான் தியானம், யோகம். இப்போ எண்ணங்களை குறைக்க இறைவன் எண்ணத்தை மனதில் ஆழமாக விதைக்க வேண்டும். இந்த அடிமைக்கு அப்படி விதைத்த காகுத்தன் அப்பாவிற்கு எத்தனை நன்றிகள் சொன்னாலும் அது நிச்சயமாக போதவே போதாது. இது போன்று எனக்கு கல்வி கொடுத்த, என்னை பொறுத்த மட்டில் எனக்கு கல்வி கொடுத்த ஒரு இதய தெய்வம் அவர்கள். ஆகவே என்றும் ஒருவர் நமக்கு செய்த உதவியை நாம் மறக்கவே கூடாது. சொர்க்க திருவாசலாகிய வேத வாசகங்கள் மீண்டும் மீண்டும் தொடரும். நாவுக்கு பெரியதாக உலகமில்லை, கலைவாணி குடியிருப்பு நாவில் என்று vedham சொல்லுகிறது. ஆகவே அந்த வேத கலைவாணி நம் நாவில் இருக்கும்படி நம் நாவை நீட்டி அகட்டி வேதனாவாக வளர்க்க வேண்டும் என்பதுதான் அப்பன் முருகனின் எண்ணம்.